அதில் இப்போ நீங்க என்கிட்ட பேசும் பொழுது தம்பி இங்க வாடா போடா அப்படின்னு ஒரு உரிமையில சொல்லலாம், இல்லை உரிமையை சொல்லலாம். ஆனா இறைவனை போயிட்டு நீங்க நீயே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது?
நல்ல கேள்வி இது. சிலர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. எங்க அந்த ஸ்டுடியோவிலேயே அந்த music director Nellai Jason father, நீயே வேணாம் நீரே. ஏ எப்பா ஒன்று இல்லை ஃபாதர், அது மரியாதை குறைவா. யாருக்கிட்ட யார் மரியாதை? Is my Lord, என் இறைவன், என் நண்பன், என் தோழன், என் என் ஃப்ரெண்ட்ர. என்ன ஃபாதர் இப்படி சொல்றீங்க? வேற யாரையும் நான் உரிமையாக சொல்ல முடியாது. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனால் தமிழ் இலக்கியத்துல இறைவனை வந்து நீ அப்படின்னு சொல்றாங்க. வா, போ. சி, இந்த மக்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, மரியாதை மனிதர்களுக்கு தாங்க. அதை மனிதர்கள் புரிந்து பார்க்குறவங்க புரிஞ்சுக்கங்க. மரியாதை என்பது மனிதர்களுக்கு. அண்ணன், அக்கா, சித்தப்பா, பெரியப்பா, மாண்புமிகு, எக்ஸலன்சி, கிரேஸ், இதெல்லாம் மனுஷனுக்கு. இறைவனுக்கு எனக்கும் இறைவனுக்கும் இடையில் ஒன்றும் தேவையில்லை. Because அதை தான் நான் சொல்றேன், கடவுள் ஒருவர் மட்டும்தான் நம்மளை நம்மை முழுதாக புரிந்து கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். Because அதான் நிரந்தரம், நிரந்தர தன்மை தான் அதுல தொக்கி நிற்குது. அதனால நீயே நிரந்தரம், நீயே நிம்மதி. என்னுடைய சிடி ஃபுல்லா பாருங்களேன், நீயே எவ்வளவு பேர் என்ன சொல்லுவாங்க, நீரேன்னு போடுங்க.
நீயே
நீயே தான், நீ வா, நீ போ, எனக்கு என்னுடையவன் நீ அப்படிங்கிறது. நீயே நிரந்தரம், நீயே நிம்மதி, நீயே கோயில், நீயே நிஜம், எல்லாம் நீயே தான்.
உரிமைக்கானது அது
உரிமை, என் உரிமை, நீ எனக்கு சொந்தமானவன் அப்படிங்கிற உரிமை. நீங்க தமிழ் இலக்கியத்தினுடைய தமிழ் மொழிக்குன்னு ஒரு அழகு இருக்குது, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். யூ அப்படின்னா ஆங்கிலத்தில் யூ தான். ஆனா நம்ம நீ, நீங்கள், நாம், நாங்கள், அதெல்லாம் ஆங்கிலத்தில் கிடையாது.
இல்லை,
You, you, I, I, we, we.
I
ஆனா தமிழ் அப்படி இல்லை. அந்த உரிமை, நான் எப்படி இறைவனை உரிமை கொண்டாடுறது? அதனால நீயே அப்படிங்கிறதுல ஒரு ஆழம் இருக்கிறது, ஒரு பரஸ்பர நேசம் இருக்கிறது, அதில் நெருங்கிய தோழமை இருக்கிறது, அதில் ஒரு உரிமை இருக்கிறது, ஒரு உத்வேகம் இருக்கிறது, ஒரு உணர்வு இருக்கிறது, ஒரு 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 உரிமை இருக்கிறது. அதனால அது அப்படிதான், அது அப்படிதான்.
அவ்வளவுதான். ரொம்ப அழகா நீங்க சொன்னீங்க. உங்களுக்கும் இறைவனுக்குமான உரையாடலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொதுவா தத்துவியல் படிக்கும் பொழுதும் சரி, இறையியல் படிக்கும் பொழுதும் சரி, ஜெபம் என்பதை மிக அதிகமாக சிந்திச்சு சிந்திச்சவன் நான். What is prayer அப்படிங்கிறது கேள்வி எனக்கு எப்பவுமே இருக்கும். அது இப்பவும் இருக்குது. அது ஒரு தேடல், எனக்கு பல தேடல் இருக்குது. அதில் ஒரு தேடல் வந்து what is prayer அப்படிங்கிறது. ஆனால் நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க, இதை கேட்குறவங்க யோசிச்சு பாருங்க. நம்ம ஜெபம்னா நமக்கு என்னன்னா, நமக்கு எப்படி சொல்லித்தரப்பட்டிருக்கிறார்கள், கற்பிதங்கள் தானே. நமக்கு எப்படி சொல்லித்தரப்பட்டிருக்குன்னா, இறைவா என்னை காப்பாத்து, என்னை மட்டும் காப்பாத்து, எனக்கு சாப்பாடு வேணும், தொழில், சாப்பாட்டுக்கு தொழில் வேணும், சின்ன குழந்தைங்க என்ன செய்யணும், நல்லா படிக்கணும், படிக்காம பரீட்சை எழுதணும், மார்க் வரணும், சரிங்களா, உழைக்காம சம்பளம் வரணும், நோகாம நொங்கு எடுக்கணும், இல்லைங்க?
மார்க்.
இதுதான் நம்ம ஜெபம். எனக்கு இதை கொடு, அதை கொடு, எனக்கு வந்து வீட்டை கொடு, ஒரு இளைஞனுக்கு நல்ல மனைவி கொடு, ஒரு இளைய பெண்ணு நல்ல கணவனை கொடு, நான் படிக்கல வேலைக்கு போகல, ஆனால் நல்லா படித்த கணவன் வேணும், நான் யூஸ்லெஸ்ஸு, ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பேன், பொறுப்பு இல்லாமல், எனக்கு அழகான பொண்டாட்டி, வேலை செய்கிற பொண்டாட்டி. அப்போ ஜெபம் என்பது என்ன ஆகிப்போச்சுன்னா, கேட்பது. We ask for things for which we don't deserve. அதாவது எனக்கு எனக்கு உரிமை இல்லாததை இறைவா நீ கொடுன்னு கேட்கிறோம். அப்போ ஜெபம் என்பதே கொடு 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 என்பதாகத்தான் இருக்கிறது. ஆனா நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, அது கேட்பதற்கு நமக்கு அருகதை இல்லை என்பதுதான் என்ன கருத்து. ஏன்னா கொடுத்ததெல்லாம் நீ உனக்கு புரியலையே. ஏன் உன் உடல் இறைவன் கொடுத்தது, உச்சம் தலை முடியிலிருந்து உள்ளங்கால் நகம் வரை இறைவன் கொடுத்தது, உனது அவயவங்களின் இயக்கங்கள் இறைவன் கொடுத்தது, உன் சிந்தனை, உன் பேச்சு, உன் பார்வை, உன் செவி புலன்கள், உனது திறமைகள் எவ்வளவு கொடுத்திருக்காரு. இதுக்கு அப்புறம் நீ கேட்கலாமான்னு எனது கேள்வி. What right have you got to ask God? He has given everything.
Super.
எல்லாத்தையும் கொடுத்த கடவுள் அவர் தான் கேட்கிறாரு, நான் உனக்கு கொடுத்தேன், நீ எனக்கு என்ன கொடுத்த? அது ஒரு பாட்டுல வச்சிருக்கேன் நான். கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய், என்ன தந்தாய், நீ என்ன தந்தாய். பாட்டுல வரிசையா வச்சிருக்கேன் நான். பார்த்திட நல்ல விழிகள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தாயா, பார்த்தாயா, இனி பார்ப்பாயா. நேசிக்க நல்ல இதயம் தந்தார், எல்லா மனிதரை நேசித்தாயா, எல்லா மனிதரை நேசிப்பாயா, நேசித்தாயா, இனி நேசிப்பாயா. மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நீ மன்னித்தாயா, மன்னித்தாயா, நீ மன்னிப்பாயா. பரிசை சொல்லிட்டு உழைத்திட நல்ல கரங்கள் தந்தாய், கடினமாக நீ உழைத்தியா?
அற்புதம்.
நடந்த நல்ல கால்கள் தந்தார், நேர்மையின் பாதையில் நீ நடந்தியா?
நடந்தியா?
கொடுக்கறதெல்லாம் கடவுள் கொடுத்துட்டாரு. இனிமே செய்ய வேண்டியது என்ன வேணுமோ நம்ம தான் ஈடு செய்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு கொடுத்த எதுக்கு நன்றியே சொல்லாம, கொடுத்த எதையும் பயன்படுத்தணுங்கிற சிந்தனையே இல்லாம, இதை கொடு அதை கொடு இதை கொடுங்கிறதை ஜபமாக சொல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓ.
ஓகே, அப்ப ஜெபம் என்பது என்னை பொறுத்தவரையில் கடவுள் தான் ஜெபிக்கிறார். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, கரங்களை விட்டு மகனே மகளே அன்பு செய்ய மாட்டேயா, நாளைக்கு பண்ணுவியா, மன்னிக்க மாட்டியா, உங்க அம்மா மன்னிக்க மாட்டியா, அம்மா அப்பா அப்பாவை மன்னிக்க மாட்டியா, சகோதரர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டியா, ப்ளீஸ். அவர் தான் God is praying. We have to answer God's prayer.
O.
God's Lord's prayer என்னது? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே.
எங்கள் பிதாவே.
அதுதானே பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னா then everybody becomes your brothers brother and sister.
ஆமாப்பா.
அப்படியே நம்ம நடத்துறோம்.
இல்லை.
வானகத்தில் அப்பான்னா அப்பாவுக்கு எல்லா பிள்ளைங்க தானே. இங்கே ஜாதி இருக்கு, மதம் இருக்கு, இனம் இருக்கு, மொழி இருக்கு, நிறம் இருக்கு, எத்தனை வச்சிருக்கோம் நம்ம. அப்போ லார்ட்ஸ் பிரேயரை நம்ம புரிந்து கொள்ளவில்லை. இல்லை அப்படிதான் வாழலை.
ஆமாம்.
கத்திர பரலோகத்தில் பிதா நாமம் அர்ச்சிக்கப்படும் முதல் ராஜ்யம். What is God? ராஜ்யம், கிங்டம் ஆஃப் காட்னா என்னது? பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையும் ஏற்றுக்கொள்வதும் சகித்துக் கொள்வதும் போட்டு what that's not happening.
Okay.
ஒரு ஒரு அன்பியத்துக்குள்ள சண்டை, நீ தலைவர நான் தலைவர், ஒரு பங்குல ஜாதி சண்டை, பங்குல இது சாமியார் யாரு என்ன சொல்ல அசிங்கமா இருக்கும். ஸோ எங்க நம்ம கடவுள் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் புரிந்து கொண்டு வாழ்வாக்கல. அதனால தான் நம்ம ஜெபங்கள் வந்து பிச்சை கேட்பதாகவே இருக்கிறது. அதனால அந்த ஒரு பிரேயர் எனக்கு உடன்பாடு இல்லை. உண்மையான பிரேயர் என்பது living. Jesus was a prayer.
Okay.
இயேசுவோடைய இயேசுவே ஒரு ஜெபம் தான். இயேசுவின் வாழ்க்கையே ஒரு ஜெபம் தான். அவர் என்ன சொல்றாரு? என் விருப்பம் இல்ல அப்பா பிதா உன் சித்தம். That is prayer.
Okay.
See, Jesus was constantly conscious of his father. இடைவிடாத அப்பா சிந்தனையில் இருந்தார். அதுதான் பிரேயர். எப்பமாவது செய்யறது பிரேயர் இல்லை. ஜபத்தை மட்டும் புஸ்தகத்தை எடுத்து உருட்டுறது மட்டும் பிரேயர் இல்லை. ஜெபமாலை செய்யறது மட்டும் பிரேயர் இல்லை. காலேஜ் செய்யறது மட்டும் பிரேயர் இல்லை. மாலையில் செய்யறது மட்டும் பிரேயர் இல்லை. வாழ்க்கையே பிரேயர். இப்போ என்ன ஆகுதுன்னா, வாழ்க்கையை ஜெபமாக்காம நம்ம எல்லா ஜெபத்தையும் செய்யறோம், வாழ்க்கை. ஆனா இயேசு அதைத்தான் செய்தார். அப்ப வாழ்க்கையே இயேசுவை போல ஒரு ஜெபமாக மாற்றுவதைத்தான் நான் ஜெபமாக பார்க்கிறேன் ஒழிய, மற்றவங்க எல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கு.
ஒரு டூல் தான். மற்றதெல்லாம் நம்ம நம்ம ஜெபிக்க அழைப்பதற்கு, வாழ்க்கையை ஜெபமாக்குவதற்கான டூல் தான். அப்போ பைபிள் படிக்கணும், திருக்குடும்ப பக்தி மாலை படிக்கணும், ஜெபமாலை செய்யணும், எல்லாம் திருவிழாவுக்கு போகணும், எல்லாம் எதுக்கு? என் வாழ்க்கையை இயேசு வாழ்க்கை போல ஜெபமாக. அப்படித்தான் நான் வந்து ஜெபத்தை பார்க்குறேன்.
நன்றி ஃபாதர், ரொம்பவே தெளிவா நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. மறைந்த புகழ்பெற்ற பாடகர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் உங்ககிட்ட ஒரு சில சந்தேகம் கேட்டதா கேள்விப்பட்டோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மறைந்த ஈடு இணை செய்ய முடியாத பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் என்னுடைய பா பாடல் ஒரு ஒரு பாட்டு பாடும் பொழுது ஹெட்ஃபோன் வச்சுட்டு நான் ட்ராக் பாடியிருக்கேன், அவர் கேட்டுகிட்டே பாடுறார். அதில் வந்து அந்த பாட்டு இப்படி தான். உள்ளத்தின் உள் உள்ளத்தின் உள்ளே ஒரு தேடல், இறைவனுக்கே எந்தன் பாடல். உள்ளத்தின் உள்ளே ஒரு தேடல், இறைவனுக்கே எந்தன் பாடல். உருவமில்லாத வலிமை இது, வாழ்வினை வெல்லும் இயக்கீது. உருவமில்லாத வலிமை இது, வாழ்வினை வெல்லும் இயக்கீது. உள்ளம் என் உள்ளம் அது இறைவனின் இல்லம், துள்ளும் அது செல்லும் உன் வழிதனில் என்றும். உள்ளத்தின் உள்ளே ஒரு தேடல், இறைவனுக்கே எந்தன் பாடு. இதுதான் பாட்டு. அவரு உருவம் இல்லாத வலிமை இது, வாழ்வினை வெல்லும் இயக்கியது அப்படின்னு கழட்டிட்டார். அப்படின்னா என்ன? யார் எழுதுனா? என்னை ஃபாதர் தான். ஒரு நிமிஷம் அடிச்சு அந்த ஹெட்ஃபோனை மாட்டிட்டு நேராக இங்கே கன்சோலுக்கு வந்துட்டார். அங்கே வந்துட்டு அது என்ன சொல்லுங்க, உருவம் இல்லாத வலிமை நல்லா இருக்கே, இது ஒரு கிறிஸ்டியன் பாட்டு மாதிரியே இல்லை, நீங்க ஏதோ சொல்ல வரீங்க சொல்லுங்க. நான் சொன்னேன், சார் உருவங்கள் வேறு அருவங்கள் வேறு. ஆ சொல்லுங்க. உருவம் நம்ம கண்ணில் பார்க்கறது அது ரொம்ப கம்மி, நம்ம கண்ணால் பார்ப்பது ரொம்ப கம்மி. உங்களுக்கு தெரியுமா, நம்ம கண்ணால் தெரியாதவர்கள்னு ஏராளம், ஊன கண்களுக்கு தெரியாதவர்கள். அப்படின்னா நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே மில்லியன் கணக்கான நுண்ணுயிர்கள் என் வாயிலிருந்து வருது. நீங்க பார்க்குறீங்களா?
ஆமா, இல்ல தெரியாது, கண்ணுக்கு தெரியாது.
தெரியாது. அப்படியே பார்த்தாரு என்னை. நம்மை சுற்றிலும் அலைக்கற்றைகள், ஸ்பெக்ட்ரம், ஜியோ இருக்குது, பிஎஸ்என்எல் இருக்குது, ஏர்டெல் இருக்குது, இனி என்னெல்லாமா இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களா?
இப்படி எவ்வளவோ இருக்குங்க. இந்த மேஜையில் இப்படி தடவுனேன், இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது தெரியுமா? உங்களுக்கு தெரியல, மைக்ரோஸ்கோப்பில் பாருங்க, அதில் என்னெல்லாமா இருக்கும். சொல்லிட்டு சொன்னேன், உருவம் இருக்கிறவைகளை விட உருவம் இல்லாதவைகள், கண்ணுக்கு புலப்படாதவைகள் தான் அதிகமானது, வலிமையானது. ஒரு அணு கண்ணுக்கு தெரியுதா? பவர்ஃபுல் ஆட்டம். அது மாதிரி தாங்க கடவுள் உருவம் இல்லாதவர், ஆனால் அவர் தான் பவர்ஃபுல். அப்போது நமக்குள்ளார இந்த உருவம் இருக்குது, இன்டர்னல் ஆர்கன், வைட்டல் ஆர்கன்ஸ், இது இதயம் இருக்குது, கல்லீரல், நுரையீரல் எல்லாம் இருக்குது. அதுக்கையும் தாண்டி உள்ள ஒன்று இருக்குது, அது உருவம் இல்லாதது, ஆனால் அதுதான் வலிமையானது. That is what I mean by the presence of God within. இருக்குங்களா? உள்ள ஒரு ஒரு ஜீவன் ஒன்று இருக்குது. The spark of God is within me. என்னை என்னை ஆட்டு வைக்கின்ற, என்னை இயக்குகின்ற ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு உருவம் கிடையாது. உயிர் போச்சுன்னா உயிர் எங்கே போச்சு? மூக்கில் போச்சா, காதில் போச்சா, வாயில போச்சா, என்னது அது? இப்போ நான் என்பது அது இருந்தால் தான் நான். இந்த உடம்பை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? அது நான் என்பது உருவம் இல்லாதது. ஏன்னா நான் திசை ஜெரி, இந்த உடலோடு இந்த உருவத்தோடு இருக்கிறேன். பட் நான் என்பது இது இல்லை, எனக்குள்ள இருக்குது. அது போச்சுன்னா அண்ணா இருந்து பூத உடல் கத்தீட்ரலுக்கு வருதுன்னு சொல்லுவீங்க, பாடி எடுத்தாச்சான்னு கேட்பான். So that is not the point. So அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உருவம் இல்லாத வலிமை, அதுதான் என் வலிமை. அப்படியே பார்த்தா வாழ்வினை வெல்லும் இயக்கி, என் வாழ்வை வந்து the force within me, என்னை இயக்குகின்றது அதுதான், இறை சக்தி தான் என்னை இயக்கணும் அப்படின்னு. Very nice guide,
Super father.
very nice, good good good. உருவம் இல்லாத வலிமை சொல்லிட்டே போனேன். உருவம் இல்லாத வலிமை வாழ்வினை வெல்லும் இயக்கி, குட் குட் அப்படின்ட்டு அவர் என்ன சொன்னார்னு பாட்டிட்டு, அவரோட சங்கதியில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் சங்கதி வச்சு பாடுங்கன்னு. உடனே அதை எடுத்து சொல்றாரு, சங்கதி இந்த பாட்டுக்கு வேண்டாம், ஏன்னா வார்த்தை நல்லா இருக்கு, நான் சங்கதி போட்டு அந்த வார்த்தையினுடைய வீரியத்தை குறைக்க விரும்பலை, பிளெயினாக பாடுறேன், நல்லா இருக்கும், உங்களுக்கு தெரியாது நீங்கள் லெஜெண்ட் பண்ணுங்கன்னு. அந்த பாட்டை கேட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சங்கதியே இல்லாமல் க்ளீனாக பாடியிருப்பார். நான் ரொம்ப விரும்புகிறேங்கிறதுக்காக ரெண்டாவது சரணத்தில் அவர் அது ஒரு சின்ன இது கொடுத்துருப்பார் ஒழிய நம்ம சிம்பிளாக பாடியிருப்பார்.
Thank
அது ஒன்று.
ஃபாதர், மகிழ்ச்சி ஃபாதர். புகழ்பெற்ற பாடகர் யேசுதாஸ் உங்களை பாட சொன்னாராமே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கேஜே ஜேசுதாஸ் லெஜெண்ட், கந்தர்வன், கான கந்தர்வன். எனக்கு அவர் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். அவரை வச்சு ஒரு பாட்டை பாட்டு பா பாடிடணுன்ட்டு ஒரு மலையாள சீடி பண்ணிட்டு இருக்கும்போது என் நண்பர்களை என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
அப்போ அவருக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் வந்த உடனே நண்பர்கள்லாம் முன்னால் போயிட்டாங்க. அவரை பார்த்து அந்த இதில் போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அப்படியே பின்னாலே உட்காந்துட்டேன். அவர் போனது என்ன அறிமுகம் செய்யறதுக்கு. அவங்க பார்த்த உடனே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பேசிட்டு அவரு பார்த்துட்டாங்க, அல்ல அவரு அவரு யாரு? ஐயோ சாரி சார், நாங்கள் அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணவர் தான். அவர் யாரு?
ஆ
அப்போ அவர் சொன்னாங்க, அவர் தான் திசை ஜெரி நீயே நிரந்தரம் பாட்டவர் போட்டவர் ஃபாதர். அச்சனா?
ஆ
அச்சன் இப்படி இருக்கியோ? உட்கார வச்சுட்டாரு. அல்ல அந்த நிரந்தரத்துக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டாரு. இவர் தான் லிரிக்ஸ், இவர் தான் மியூசிக், பாட்டு இவரோட தான். அப்படியா? எனக்கு ஒரு உதவி செய்யல அப்படின்னு கேட்டார்.
ஆ
சொல்லுங்க ஐயா. எனக்கு அந்த பாட்டை பாடுவேலான்னு கேட்டார். நீங்கள் பெரிய ஆளு, லெஜண்ட், நான் போய் என்ன எனக்கு உதவி செய்ய மாட்டேளா?
ஆ
ஐயோ யேசுதாஸ் கேட்குறாரு, பவனை என்ன யார் என்ன நினைச்சேன்னுட்டு நான் நீயே ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சுட்டு ஐயோ நம்ம ஒரு நல்லா பண்ணுறோம்னு பார்த்தா அவர் அப்படியே நீயே நிரந்தர தொகையிற பண்ணோன்னு டப்புன்னு கண்ணை மூடிட்டாரு. கண்ணை மூடி கை ரெண்டு இப்படி வச்சுட்டாரு. நான் பாட்டு முடிஞ்ச உடனே அப்படியே கண்ணை திறந்தார். சின்ன கண்ணு அவருக்கு. அப்படியே திறந்துட்டு எந்திரிச்சு நான் எந்திரிச்சிட்டேன். என் கையை பிடிச்சிட்டு நான் ஒன்று சொல்லவா? சொல்லுங்க. இது முகத்தாட்சிணியத்துக்காக இல்லை, புரியுறதா? இந்த பாட்டு சத்தியத்துல இங்கேருந்து வரலை, சொல்ல புரியுறதா? இங்கேருந்து வரல, அது ஈஸ்வரன் வருது. ஈஸ்வர் கடாட்சம் இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர்.
அப்படி இந்த மாதிரி வேற பாட்டு வச்சிருக்கேளா? இந்த மாதிரி வச்சிருக்கேன், ரிலீஸ் பண்ணல. ஏன்? அது ஜனரஞ்சகமாக அதை கொடுக்க முடியாது, சீரியஸான பாட்டு. அப்படி பாடுங்களேன்னாரு. அவர் பாட்டு பாடினார், இன்னொரு தடவை பாட சொன்னார். அந்த பாட்டு இப்படிதான். திரும்பும் திசையெல்லாம் நீயே இறைவா, திரும்பும் திசையெல்லாம் நீயே இறைவா, காணும் எல்லாம் உன் முகமே தலைவா, எண்ணும் எழுத்தினிலும் நீயே இருப்பாய், எண்ணும் எழுத்தினிலும் நீயே இருப்பாய், எல்லாம் முடிந்தாலும் நீயே தொடர்வாய், திரும்பும் திசையெல்லாம் நீயே இறைவா. எறும்பின் உருவத்துக்குள் இதயம் வைத்தாய், கண் காணா நுண்ணுயிர்க்குள் இயக்கம் வைத்தாய், எறும்பின் உருவத்துக்குள் இதயம் வைத்தாய், கண் காணா நுண்ணுயிர்க்குள் இயக்கம் வைத்தாய், எனக்குள் இருந்து கொண்டு என்னை ஆழ்கின்றாய், எனக்குள் இருந்து கொண்டு என்னை ஆழ்கின்றாய், எனக்கே தெரியாமல் என்னை காக்கின்றாய், திரும்பும் திசையெல்லாம் நீயே இறைவா அப்படின்னு எந்திரிச்சு கட்டி பிடிச்சிட்டாரு.
Super super father.
இன்னொரு தடவை பாடுங்க, நல்லா இருக்கும் இடமெல்லாம் நீயே இறைவா.
ரொம்ப ரொம்ப
சரியா சொல்றேன் சொல்றேன் ரொம்ப ரசிச்சு கேட்டாரு.
ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர். உங்களுக்கு பெயரும் புகழும் வாங்கி தந்த நீயே நிரந்தரம் அம்மையப்பன் புகழ் என்று சொல்லுற அளவிற்கு உயர்ந்திருக்கிற இந்த பாடலை பாடுவதற்கு சகோதரி சொர்ணலதாவை நீங்க ஏன் தேர்வு செஞ்சீங்க?
சொர்ணலதா பாடிய எனது முதல் பாடல் இது அல்ல. அவங்க எனக்கு பல எல்லா சிடிலையும் முதல் பாடல் ஒன்பது மணிக்கு அவங்க பாட்டு தான். நெல்லை ஜேசுராஜனுக்கு அது ஒரு sentiment. Father call sheet first take first பாட்டு சொர்ணலதா. சரிப்பா, உன் விருப்பம் தான் என் விருப்பம் தான். ஆனால் ஃபஸ்ட்டு பாட்டு ஒம்பது மணிக்கு கால் ஷீட் அந்த மாதிரி தான் வருவாங்க. அப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்த உடனே அப்படியே எழுதுவாங்க. அவங்க வந்து தாய்மொழி மலையாளம், அவங்க வளர்ந்தது பெங்களூரு, எழுதுறது கன்னடாவில் எழுதுவாங்க, தமிழ் பாட்டு எவ்வளோ பாருங்க, எல்லா மொழியும்.
எல்லா மொழியும்.
ஆனால் அந்த அம்மாட்ட சிறப்பு அம்சம் என்னன்னா, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன சொல்கிறோங்கிறத அப்படி உள்வாங்குவாங்க. எழுதிட்டு அந்த உச்சரிப்பு கரெக்டாக இருக்கா சொல்லி திரும்ப சொல்லுங்க திரும்ப சொல்லுங்க கேட்பாங்க. இதில் எங்கே என்ன ஃபீல் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. எங்கே சங்கதி வேணும் எங்கே வேண்டாம் எல்லாத்தையும் கேட்டுட்டு ரெண்டு மூணு தடவை பாடி பார்ப்பாங்க, ஓகே பாட்டு. அதோட சூப்பர் எப்படின்னா, பாடி முடிச்சுட்டு மானிட்டரில் ப்ளே ஆகும்போது நான் கண்ணை மூடிட்டு இப்படி கேட்டுட்டு இருப்பேன். ஆனால் ஸ்டுடியோவில் இருக்கிற இன்ஜினியர் சவுண்ட் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க, ஃபாதர் நீங்கள் கண்ணை மூடி கேட்கும்போது அவங்க உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது முடிஞ்ச உடனே நல்லா இருக்குன்னா கேட்பாங்க, நல்லா இருக்கு ஃபைன் அப்படின்னு சொல்லுவேன். டேக் ஓகேவா ஓகே. ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, இருங்க அந்த அந்த ரெண்டாவது லைன் கடைசி சரணத்தில் லாஸ்ட் லைன் என்ன ஒரு தடவை போவாங்க உள்ள. நான் கேட்பேன் கேட்டேன், எனக்கு தெரியாது சவுண்ட் இன்ஜினியர் எப்போ நான் மனசுல நினைக்க இந்த அம்மா இங்கே எப்படிப்பா புரியுது அப்படின்னு கேட்டேன். சவுண்ட் இன்ஜினியர் சொன்ன, ஃபாதர் நீங்கள் அந்த பாட்டை கேட்கும்போது உங்கள் உங்களையே பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் அப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி அதை வச்சுக்கிட்டு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க எங்கே வந்து மாற்றம் தேவைங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க ஃபாதர் எதுக்கு சொல்கிறேன்னா, அவ்வளோ மைனூட்டாக காசுக்காக பாடுறவங்க இல்லை அவங்க. அந்த அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அது மக்களை போய் சேரணும். ஏன்னா இது வந்து ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது. அதனால தான் அந்த அம்மாவுடைய வாய்ஸ் வந்து ஈடு இணை இல்லை. இன்றைக்கி அது திரையுலகில் அந்த மாதிரி சரி, each voice voice is unique. ஒவ்வொரு வாய்ஸும் தனித்து வாய்ந்ததுன்னா அப்படி. ஆனால் இந்த வாய்ஸ் வந்து சம்திங் ஸ்பெஷல். அது எல்லா சிங்கர்ஸுமே ஒத்துக்குவாங்க, எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் ஒத்துக்குவாங்க. அது ஸ்பெஷல் வாய்ஸ். அந்த வாய்ஸ்க்கு ஈடு இணையாக அந்த அதுவும் அவங்க வாய்ஸ் வந்து எல்லாத்துக்குமே ஃபிட் ஆகும். அதே நேரத்தில் ஒரு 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 நல்ல செய்தியை, ஆன்மீக செய்தியை இதயத்தில் கொண்டு போய் அப்படியே உள்ளே கொண்டு சொருகிற மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து அவங்க வாய்ஸ். அதனால் அவங்க இல்லாமல் என்னுடைய ஆல்பத்தில் எந்த டை டைட்டில் சாங் எல்லாம் அவங்க தான்.
சூப்பர்.
அவங்க முதல்ல பாடின பாட்டு வந்து தமிழ் மலையாளத்தில் பாடணும், தெய்வமேட்டு. அந்த பாட்டு இப்படி தான்: தெய்வமே உன் பார்வை ஒன்று போதுமே, தெய்வமே உன் பார்வை ஒன்று போதுமே, என் நெஞ்சிலே உனக்காக நான் கோவில் செய்தேன், என் நெஞ்சிலே உனக்காக நான் கோவில் செய்தேன், தெய்வமே உன் பார்வை ஒன்று போதுமே. இதை நான் பாடுறேன், ஆனால் அந்த அம்மா வாய்ஸில் நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த மாதிரி அப்படி கொஞ்சலாம் இருக்கும், அப்படியே தெய்வமே உருகிற மாதிரி. அதான் சொல்ல வரேன், ரொம்ப உருக்கிற ஒரு
Thank you. அதனால அவங்கள உங்களுக்கு இசை நல்லா தெரியும், பாடவும் தெரியும், எந்த ராகம் எங்க வரணும் எல்லாம் தெரியும். இந்த பாட்டை நீங்க ஏன் பாடல?
அது நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. நான் எப்போவுமே ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணால் இந்த பாட்டை இவர் தான் பாடணும்னு ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு எனக்கு என்னவோ தெரியல, எனக்கு அப்படி புரியும். இந்த பாடல் ஏற்றும் பொழுது இது இவர்கள் வாய்ஸ் வழியாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இந்த பாட்டை பாடிருக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் பாடினா நல்ல ஃபீல் இருக்குன்னுவாங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் எனக்கு ஆஸ் அ கம்போசர் எனக்கு இதை பாடினா இவங்க பாடினா தான் நல்லா இருக்குன்னு எனக்கு தோணும். அவங்களுக்கு கொடுப்பேன். ஒரு உதாரணம் சொல்லலாம். இதய நினைவாய் செய்ய மாட்டேன்னு ஒரு பாட்டு, அது உன்னிகிருஷ்ணன் தான் பாடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அவர் கால் ஷீட் கிடைக்கல, நான் வெயிட் பண்ணேன், உன்னிகிருஷ்ணன் தான் பாடணும்.
உடனே அவர் ட்ராக்ல வந்து போட்டு, இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா, குருதி அருந்தி திறந்த மாட்டாயா, என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா, என்னை போல வாழ மாட்டாயா, நீ என்னை போல வாழ மாட்டாயா. இது ட்ராக்ல நான் பாடியிருக்கேன். இவர் கேட்டே இருந்து எடுத்துட்டு, ஃபாதர் ட்ராக்ல யார் பாடியிருக்கா? நான் தான் பாடியிருக்கேன். ரொம்ப நல்ல மனுஷங்க. அவர் என்ன சொன்னாரு, நல்லா இருக்கு பாட்டு, நல்லா இருக்கு, ஃபீல் நல்லா இருக்கு, நீங்களே பாடிருங்க. ஏங்க அவருக்கு வந்த காசுங்க, few thousands you will get, but he was telling me, அது நீங்கள் பாடிருங்க. நான் சொன்னேன், இது நீங்கள் தான் பாடணுங்கிறது எனது விருப்பம், இது நீங்கள் பாடினா தான் போய் சேரும் அப்படின்னா. சரி, அதாவது அந்த குவாலிட்டி ஆஃப் அ பர்சன். அவர் என்ன செஞ்சார் தெரியுங்களா? அதை நீங்கள் இன்னொரு தடவை பாடுங்களா. அப்படி சின்ன டேப் ரெக்கார்டு வந்துச்சு, இவ்வளோ பெருசு இருக்கும். அதை கையில் வச்சு அதை பாடிட்டு கிவ் மீ சம் டைம் சொல்லிட்டு, அவர் எவ்வளோ பெரிய சிங்கர், இது பெரிய கம்பசூத்திரம்ல அந்த பாட்டு செவன் எயிட்டு, அது பெரிய விஷயம்ல அவங்களுக்குலாம். அதை போய் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வெளியே நின்று திருப்பி கேட்குறாரு. கமிட்டட் சிங்கர்ஸ் அவங்களாம். திரும்ப கேட்டு அவரெல்லாம் அப்படி நிசாரமாக பாட வேண்டிய ஒரு பாட்டை திருப்பி கேட்டுட்டு நல்லா சொல்லுங்க, அதே ஃபீல் வருதான்னு. நீங்கள் அந்த பாட்டை கேட்டு நிறைய பேர் கேட்பாங்க, இது நீங்கள் பாடினதான் கேட்பாங்க. Because he made sure that it should sound the way I sing. Of course his voice is great, but நான் பண் நான் ஃபீல் பண்ணுற மாதிரி அந்த ஃபீல் வரணுன்ட்டு பண்ணேன். அதனால் நான் எப்போவுமே எந்த பாட்டு போட்டாலும் இதை இவர்கள் தான், இதை இவன் செய்வான் என்று அதை அவன் கண் விடலை.
சூப்பர்.
ஓவரெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லா பாட்டையெல்லாம் நான் never I will never ever do. சில பாடல்கள் எனக்கு ஃபிட் ஆகும்னு தெரியும், அதை நான் பாடுவேன். மற்றபடி நான் பாடுறது இல்லை.
ஃபாதர், எத்தனையோ ஆல்பம் போட்டிருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க நீயே நிரந்தரம் தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து என்னை தெரிவுபடுச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர். இன்னைக்கு ஒரு மீன் கடைக்கு போனாலும் சரி, ஒரு டீ கடைக்கு போனாலும் சரி, ஒரு கறி கடைக்கு போனாலும் சரி, ஒரு ஆலயத்துக்கு போனாலும் சரி, எல்லா வழிபாட்டு முறைகளை கடந்தும் வந்து இந்த பாடல் நிற்கிறதுக்கு நீங்கள் எடுத்த அந்த அந்த தருணத்தில் இறைவன் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்துக்கு நாங்களும் நன்றி சொல்லிக்கிறோம். ரொம்ப நன்றி ஃபாதர். இதுவரை எங்களுக்கு நேரம் ஒதுக்கி எங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கி ரொம்ப நன்றி ஃபாதர்.
Valan Media வை நடத்தி நிர்வகித்து வருகிற அன்பு நண்பர் ஜோசப் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது முயற்சி தொடர்ந்து நிறைய நெஞ்சங்களை போய் சேரவும், அதனால் நிறைய மாற்றங்கள் இந்த சமூகத்திலும் நிரந்தரமாக மனிதர்கள் வாழ்விலும் வர எனது பணிவான வாழ்த்துக்கள், வணக்கங்களும் ஜெபங்களும். நன்றி.
நன்றி ஃபாதர்.